காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷகா பிரத்யக்ஷம் பதம் வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக அங்கிருந்து இறங்கி வந்து திருவரங்கத்திலே காட்சி அளிக்கிறார் இரண்டு காவிரி ஆறுகளுக்கு நடுவில் மிகவும் குளிர்ந்த சோலைகளால் சூழப்பட்ட ஒரு ஊரிலே பகவான் காட்சி கொடுத்தார் அதேபோல் அந்த திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு காவிரி ஆற்றோடு சில தூரம் வந்து கும்பகோணம் என்கிற உயர்ந்த திருத்தலத்திலும் அதே பெருமான் சார்ங்க பாணியாக ஆறாவதப் பெருமானாக இங்கு காட்சி அளிக்கிறார் இந்த இடமும் ஸ்ரீரங்கத்துக்கு நிகரானதுதான் காவிரியினுடைய கரையிலேயே இருக்கிறது அங்கும் இரண்டாற்றுக்கு நடுவிலே பகவான் சயனித்தார் இங்கும் ஒரு காவிரி ஆறும் மற்றொரு புறம் அரிசொல் ஆறு அரசலாறு என்று பொதுவாக சொல்லப்படுகிறது அரிசொல் ஆறு என்று உண்மையான பெயர் அந்த ரெண்டு ஆறுகளுக்கும் நடுவில்தான் தான் ஆறாம் பாணியாக பகவான் காட்சி அளிக்கிறார் ஸ்ரீதேவி தாயார் ஹேம மகரிஷியினுடைய மகளாகப் பிறந்து பகவானை திருக்கல்யாணம் செய்து கொண்டு அவனை அடைய வேண்டும் என்கிற ஆசையோடு இங்கு காத்திருந்தாள் அவளை திருக்கல்யாணம் செய்து கொள்வதற்காக உயர்ந்த தேரிலே ஏறி கையிலே வில்லை பிடித்து கொண்டு பகவான் இந்த இடத்திலே தோன்றினார் மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகையை சங்கராந்தி கொண்டாடுகிறோமே அந்த மகர சங்கராந்தியிலே தை மாச பிறப்பில்தான் தாயாருக்கும் பெருமாளுக்கும் இந்த இடத்திலே திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடந்ததாம் ஹேம மகரிஷியே முன்னின்று நடத்தி வைத்தார் அந்த இருவரையும் அதே துருக்கோலத்தோடு சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அதனால் அவர் பிரார்த்தனைக்கு இணங்க இன்றளவும் இந்த இடத்தில் ஆறாவ முதனாகவும் பாணியாகவும் கோமளவல்லி தாயாராகவும் பெருமானும் தாயாரும் இந்த இடத்திலே காட்சி கொடுக்கிறார்கள் அவர்களுடைய திவ்யமான ஆஸ்தானம் கோவிலைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்துள்ளோம் இந்த கோவிலின் உள்பகுதி ஒரு தேர் வடிவத்திலேயே இருக்கிறது என்று முன்னமே சொல்லியிருந்தேன் ஒவ்வொரு பக்கத்திலும் சக்கரங்கள் இருக்கின்றன அதை இழுப்பதற்கு குதிரைகள் யானைகள் முதலானவையெல்லாம் அருகிலே இருக்கின்றன இப்படி ஒரு அழகான வடிவம் இந்த கோவிலுக்குள்ளே பகவானை தரிசிக்கப் போவதற்கு முன்னால் கீழ் பிராகாரத்திலே என்னென்ன சன்னதிகள் இருக்கின்றன யாரெல்லாம் இந்த இடத்திலே நாம் தரிசிப்பதற்காக இருக்கிறார்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் பார்ப்போம் கீழேயே நாலு வடிவங்களில் நரசிம்ம பெருமான் இந்த இடத்துல இருக்கிறார்னு தெரிவித்தேன் தூணை பிளக்கும் காட்சி இரணியனை துரத்தி பிடிக்கும் காட்சி அவன் மார்பை உகிழ்வால் உரு உருக்கும் காட்சி கடைசியாக யோகம் செய்யும் நிலை இந்த நாலு நிலைகளிலே நரசிம்ம பெருமாள் தெற்கு பக்கத்திலே இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார் அவரை தரிசித்துக் கொண்டு அப்படியே பிரதட்சணமாக வந்தோம் என்றால் மெய்வாசல் உடையார் என்று ஒருவர் நம்மை போன்ற ஒரு மனிதர் அந்த மனிதருக்கு அந்த இடத்துல அழகான சிற்பம் பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகின்றன அவர் யார் நம்மை போன்ற ஒருத்தருக்கு எதுக்கு இந்த இடத்துல சிற்பம் வைக்கப்பட்டுள்ளது அவர் தெய்வம் ஒன்றும் கிடையாது தான் மெய்வாசல் உடையார் என்று அவருக்கு திருநாமம் எதற்கு அவருக்காக இந்த இடத்திலே ஒரு சிற்பம் இருக்கிறதென்றால் ஒரு முறை சில படையெடுப்புகளின் போது இந்த பெருமானை எப்படி ரட்சிப்பது என்று தெரியாமல் ஊர் மக்களெல்லாம் துயரத்திலே இருந்தார்களாம் அப்போது இவர் இந்த இடத்திலே பல செயல்களை செய்து கொண்டு விவசாயம் செய்து கொண்டு இருந்தார் தன்னிடத்தில் நிறந்த நிறைய வைக்கோல் அந்த வைக்கோலை எல்லாம் திரட்டி பகவானுடைய சன்னிதானம் முழுவதையும் இந்த இடத்துல மூடிவிட்டு தன்னுடைய மாடுகன்றுகளையெல்லாம் எல்லாம் கொண்டு வந்து இந்த பிராகாரத்திலே கட்டிவிட்டு இது ஒன்றும் கோவில் கிடையாது இது என்னுடைய மாட்டுத் தொழுவம் நான் மாடுகளை வைத்து கொண்டிருக்கிறேன் வைக்கோரை இந்த இடத்திலே பரப்பி வைத்திருக்கிறேன் அவ்வளவுதான்னு சொல்லி வந்த படையெடுக்க வந்தவர்களையெல்லாம் ஓட்டி விட்டு விட்டாராம் அப்படி பகவானையே ரட்சித்துக் கொடுத்தவர் தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து எப்பாடுபட்டாவது ரட்சிக்க வேண்டும் என்று முயன்றபடியாலே அந்த மைக்காவலுடையாருக்கு இந்த இடத்தில் அழகான ஒரு விக்கிரகம் எழுந்தருள பண்ணப்பட்டுள்ளது அவரையும் சேவித்து கொண்டோம் சேவித்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்பேற்பட்டவரை பார்த்து விரும்ப கைகூப்புவதோடு முடிந்து விடாது நாமும் பகவானுக்கு ஒரு துன்பம் என்றால் எந்த வடிவத்திலும் அர்ச்சாவதாரத்துக்கு என்ன துன்பம் வரப்போகிறது என்றால் அந்த காலத்துல படையெடுப்பு ஏற்பட்டது இந்த காலத்தில் ஒரு நேரம் தாமதமாகதோ இந்த கும்பகோணம்னா பெரிய கோயிலா இருக்கலாம் எத்தனை கோவில்களில் கிராம கோவில்களில் பகவானுக்கு உண்ணுவதற்கு பிரசாதம் இல்லாமல் இருக்கலாம் அவருக்கு நெய் இருக்காது எண்ணெய் இருக்காது விளக்கேற்றுவதற்கு திரி ஒண்ணும் இருக்காது அப்படி இல்லாமல் அந்த காலத்துல எவ்வளவு பாடுபட்டு காத்தார்கள்னு புரிந்து தான் நாமும் அந்த பொறுப்பை உணர்ந்து ஓரளவாவது கோவில்களை ரட்சிப்பதற்கு முயல்வோம் அதற்காக இந்த இடத்துல அவரையும் தரிசித்துக் கொண்டும் அங்கே அப்படியே பிரதட்சணமாக வந்தோம்னால் லக்ஷ்மி நாராயண சுவாமி என்று ஒருவர் அவரும் நம்மைப் போன்ற ஒரு மனிதர் அவருக்கான ஒரு விக்கிரகம் சிற்பம் இந்த தூணிலேயே காணப்படுகிறது இவர் என்ன செய்தார் இவருக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம் என்றால் இவர் பிறந்ததே பகவானுடைய அனுகிரகத்தாலே இவருடைய தாயாரும் தகப்பனாரும் வெகு நாட்கள் குழந்தை பேறு இல்லாமல் தவித்தார்கள் திருப்புல்லாணிக்கு போய் ஜெகநாத பெருமானை சேவித்து அவனுடைய அனுகிரகத்தாலே குழந்தையும் பெற்று விட்டார்கள் அவர்களுடைய பிரார்த்தனை குழந்தை பிறந்தால் ஆறாவதனுடைய சன்னதிக்கே கொடுத்து விடுவது அவருக்கு தொண்டு செய்வதற்குத்தான் பிள்ளை என்கிற எண்ணத்தில் இருந்தார்கள் அவர்கள் நினைத்தபடியே கொண்டு வந்து அந்த குழந்தையும் இங்கு சேர்த்து விட்டார்கள் இந்த ஊரிலே இருந்து பகவானுக்கு மிக நெருக்கமான தொண்டராக சிறந்த பக்தராக பலவிதமான கைங்கரியங்களை இந்த லக்ஷ்மி நாராயண சுவாமி என்பவர் செய்திருக்கிறார் அவர் பகவானுக்கு எவ்வளவு நெருக்கமானவர் என்றால் அவர் இயற்கை எய்தினார் அவரும் மரணமடைந்தார் மரணமடைந்தவுடனே அவருக்குன்னு உறவினர்கள் யாரும் இந்த ஊரில் கிடையாது அதனால ஊர் மக்களே சேர்ந்து அவர்களுக்கு ஈமை சடங்குகளை எல்லாம் செய்து முடித்தார்களாம் முடித்துவிட்டு அடுத்த நாள் காலை வந்து கோவிலை திறந்து பகவானை சேவித்தால் பகவானே அவருக்கு ஈமை சடங்குகள் செய்வது போல திருக்கோலத்தில் அளித்தாராம் ஈரமான ஒரு ஆடை வஸ்திரத்தை அணிந்து கொண்டு கையில் தர்ப்பத்தை ஏந்திக்கொண்டு புதுசான பூனலை தானே அந்த பெரியவருக்கு செய்வது போல பகவான் காட்சி அளித்தாராம் அதனால் அந்த பக்தன இவருக்கு எவ்வளவு ஆசை இருந்திருக்க வேண்டும் என்பதை மக்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டார்கள் அதனால் அந்த பக்தனுடைய பிம்பத்தையும் இந்த இடத்தில் சேவித்துக் கொள்கிறோம் அப்படியே பிரதட்சிணமாக வந்தோம்னால் ஆண்டாளுடைய சந்நிதி சிறப்பாக இருக்கிறது ஆண்டாளுக்கும் இந்த ஊருக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு உண்டு இந்த பெருமானை ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும் அவன் சாத்தி கொண்ட ஒரு திருத்துழாயாவது தனக்கு கிடைக்க வேண்டும் என்று பிராட்டி பிரசாதத்துக்கு மிகவும் ஆசைப்பட்ட ஒரு ஊர் ஆண்டாளுக்கு பகவான் கண்ணன் வந்து தன்னை அனுகிரகிக்கவில்லையேன்னு ரொம்ப வருத்தம் அந்த வருத்தத்தில் உடலெல்லாம் தளர்ந்து போய்விட்டது அப்பப்ப மயங்கி மயங்கி விழுந்து விடுகிறாள் சுத்தி இருப்பவர்களுக்கு என்ன வியாதி என்ன செய்வதுன்னு தெரியவில்லை ஒவ்வொருத்தரும் என்னென்னமோ வழிகளை எல்லாம் முயற்சிக்கிறார்கள் இவருக்கு ஏதாவது பூதம் பிசாசு பிடித்து கொண்டதா இல்லை ஏதாவது வியாதியா உடல்நிலை சரியில்லையா மன அழுத்தமா என்னன்னு என்னென்னமோ பேசுகிறார்கள் ஏதேதோ வழிகளை செய்தார்கள் ஆனால் உண்மையில் இவளுக்கு ஏற்பட்டிருப்பது காதல் பகவானிடத்துல பக்தின்னு யாருமே உணர்ந்து கொள்ளவில்லையா அதனால் ஆண்டாள் தானே அவர்களுக்கு வழி சொல்லுகிறாள் பால் ஆலிலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டு இருந்தேனை வேளால் துன்னம் பெய்தாற்போல் வேண்டித்தெல்லாம் பேசாதே கோலால் நிறைமேத்து ஆயனாய் குடந்தை கிடந்த குடமாடி நீலார் தன்னந்துழாய் கொண்டு என் நெறிமன் குடல் மேல் சூட்டீரே என்று நாச்சியார் தன்னுடையில் ஆண்டாருடைய பாசுரம் இந்த பெருமானுடைய ஒரு திருத்துழாயை கொண்டு வந்து என் இடத்துல சம் கொடுத்தீர்கள் என்றால் என்னுடைய தலையிலே குழலிலே நீங்கள் சூட்டி விட்டீர்கள் என்றால் அதுதான் என் உயிரை தக்க வைக்குமே தவிர நீங்கள் செய்யும் மற்றதெல்லாம் உரு பிரயோஜனத்துக்கும் ஆகாது என்று தெரிவிக்கிறார் பால் ஆளிலையில் துயில் கொண்ட பரமன் பகவான் வட்டபத்திர சாயியாக ஒரு சின்ன ஆலிலையிலே சயனித்தார் அல்லவா ஆண்டாள் வார்த்தையை பாருங்க ஆலிலையில் துயில் கொண்ட பரமன் சின்ன குழந்தை யாரானு பரமன் சொல்லுவாரா பரமன்னு சொன்னால் யாரை விட உலகத்தில் எங்குமே உயர்ந்தவரே கிடையாதோ அவரைத்தான் பரமன் பரமன் என்று சொல்லுவார்கள் யாரை சொல்லலாம் ராமர் இப்போ முப்பத்தெட்டு வயசுக்கு ராவணனை கொன்றார் அவர் பரமன்னு சொன்னா சரி கண்ணன் கீதாச்சாரியனை பரமன்னு சொன்னா சரி யுத்தத்தை கம்சனம் முடித்த போது பரமன்னு சொன்னா சரி சின்ன குழந்தை ஆலையில சைனித்துன்னு இருக்கிற பெருமாளை பார்த்து பரமன்னு ஆண்டாள் தெரிவிக்கிறாள் ஏன்னா இவருக்கு இருக்கிற சாமர்த்தியம் உலகத்தில் வேற யாருக்குமே கிடையாதான் சேராத விஷயங்களை எல்லாம் சேர்க்கக்கூடிய வல்லமை உண்டு யோசி பாருங்க உலகங்கள் அனைத்தையும் ஆலிலை கண்ணன் விழுங்கி விட்டார் அல்லவா அவர் வயித்துக்குள்ளதானே மார்க்கண்டையர் உலகங்கள் அனைத்தையும் கண்டார் உலகமே விழுங்கப்பட்டதென்றால் அப்ப வெளியில ஆளிலை மட்டும் எப்படி மிச்சம் இருக்கு ஆளிலை அவர் வயித்துக் போகலையா இல்ல வயித்துக்குள்ள இருக்கிற ஆளிலையிலேயே அவர் சயனித்துக் கொண்டிருக்கிறாரா கேள்வி கேட்டுட்டே இருக்கலாம் பதில் சொல்லவே முடியாது உலகத்தை எல்லாம் விழுங்கி விட்டார் என்றால் ஆலன்னு வேல நீர் உள்ளதோ விண்ணதோ மன்னதோ சோழசூழ் குன்னெடுத்தாய் சொல்லுன்னு ஆழ்வாருடைய பாசுரம் இந்த ஆலிலை மட்டும் என்ன வானம் கிடையாது எல்லாத்தையும் விழுங்கி விட்டார் ஜலம் இல்லை வானமில்லை நிலம் இல்லை இதெல்லாம் இல்லாத போது ஆளிலை மட்டும் எங்கிருந்து மிதந்து கொண்டிருந்ததுன்னு ஆழ்வாருடைய கேள்வி அந்த சாமர்த்தியத்தை காட்டினாரோ இல்லையோ சேராத சேர்க்க முடியாத விஷயங்களையும் சேர்க்கும் சாமர்த்தியம் அதனால் பரமன் தெரிவித்தான் அந்த பரமன் வலைப்பட்டு இருந்தேனை நான் அவனிடத்தில் சிக்கி கொண்டு விட்டேன் அவன் அழகிலும் அவன் பெருமையிலும் அவனுக்கே ஆட்பட்டு விட்டேன் ரெண்டாவது வலைப்பட்டு இருந்தேன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டு விடுமோன்னு ஆண்டாளுக்கு பயமா அந்த குழந்தை இப்படி உருக்களிச்சு படுத்தாலே இலையிலிருந்து தண்ணீருக்குள் விழுந்துடும் போல் இருக்கு ஆண்டாளுக்கு எப்பவுமே பல்லாண்டு பாடுவது மங்களாசாசனம் செய்வதில் ரொம்ப ஈடுபாடு உண்டு பகவானுக்கு ஏதாவது துன்பம் வந்து விடுமோன்னு அப்பப்ப பயந்து கொண்டே இருப்பாள் அதனால் இந்த ஆலிலை கண்ணனை சேவிச்சாலே ஆண்டாளுக்கு நெஞ்சுவலி வந்துருமா ஐயோ இத திரும்பி படுத்தாலே உள்ளே விழுந்துருவாரே யார் இவரை ரட்சிப்பார்கள்னு ஆண்டாளுக்கு பயம் வேளால் துன்பம் பெய்தாற்போல் வேண்டிற்றெல்லாம் பேசாதே நீங்கள் எல்லாம் உங்கள் ஆசைக்கு எதோ பேசுகிறீர்கள் எதோ வழிகளை தேடுகிறீர்கள் எப்படி தெரியுமா இருக்கு ஒரு புண்ணு இருக்குன்னால் ஒரு வேலை எடுத்து அந்த புண்ணுல குத்தி இன்னும் நான் கிளரி புண்ணை பெருசாக்கினா எவ்வளவு வலிக்கும் அதை போல இருக்கு நீங்கள் செய்வதெல்லாம் இதனால் எனக்கு எந்த விடிவும் ஏற்படாது என்ன தெரியுமா பண்ணணும் கோலால் நிறை மேய்த்து ஆயனாய் குடந்தை கிடந்த குடமாடி கையில் கோலை வைத்து கொண்டு இடையனாக ஆயனாக மாடுகள் பின்னாடி எல்லாம் போய் மேய்த்தாரே குடமாடி குடக்கூத்துன்னு பகவான் ஒரு விளையாட்டு ஒரு நர்த்தனம் ஆடுவாராம் தன்னுடைய இடுப்பில ஒரு பேரி வாத்தியம் முரசு கட்டி கொண்டு அதை நன்னா வாசித்துக் இருக்கணும் கையில குடங்களை வைத்து அதை தூக்கி தூக்கி போட்டு பிடிச்சு பிடிச்சு விளையாடணும் ரொம்ப விளையாடுவாராம் கண்ணன் அப்படிப்பட்ட குடமாடி தான் குடந்தை கிடந்த குடமாடி அந்த கண்ணன் தான் வந்து திருக்குடந்தையிலே சைனித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய நீலார் தன்னந்துழாய் கொண்டு என் நெறி மென் குழல் மேல் சூட்டீரே அவர் சூடி களைந்த ஒரு திரு திருத்துழாய் மாலை இருக்கும் அல்லவா அந்த திருத்துழாயை கொண்டு வந்து என்னுடைய குழலிலே சூட்டினால் எனக்கு இருந்த வியாதியெல்லாம் போய்விடப் போகிறது எந்த துன்பமும் எனக்கு இருக்காது அதை செய்யாமல் நீங்க வேற என்னென்னமோ யோசிக்கிறீர்களே என்னுடைய பக்தி உங்களுக்கு புரியவில்லையா என்று ஆண்டாள் பாடுகிறாள் அந்த ஆண்டாள் சந்நிதியும் இங்கு சேவித்துக் கொண்டோம் அந்த ஆண்டாள் சந்நிதிக்கு முன்னால் ஒரு பெரிய முச்சம் தூணிலா முத்தம் என்று இதற்கு பெயர் சொல்லுகிறார்கள் இந்த முற்றத்தை பற்றித்தான் பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரத்துல பாடுறார் இந்த ஆறாமதனை பத்தி பெரியாழ்வார் பாடும்போது சப்பாணி பருவம் என்று ஒரு பருவத்தை பற்றி பாடுகிறார் குழந்தைகள் எல்லாம் கையை சேர்த்து தட்டு மொல் அதுக்கு சப்பாணி கொட்டாய் சப்பானின்னு வரிசைய பாடுறார் அதுல ஒரு பாசுரத்தை தெரிவிக்கிறார் தூணிலா முற்றத்தே போந்து விளையாட வான் அம்புலி சந்திரா வா என்று நீனிலா நிற்புகழா என்ற ஆயரதம் கோனிலாவ கொட்டாய் சப்பானி குடந்தை கிடந்தாயே சப்பாணி என்று இந்த பெருமாளை பத்தி பாடுறார் கண்ணன் கண்ணன் தானே இந்த பெருமாள் கண்ணன் சின்ன வயசில் சப்பானி தட்டணும் கட்டணம் தனியாவா பண்ண முடியும் அதுக்கு நண்பர்கள் எல்லாம் வேண்டும் அல்லவா நந்தகோபாலனுடனே இந்த தூணிலா முற்றத்திலே வந்து நின்று கொண்டு மேலே சந்திரன் வேற வேலையே இல்லாமல் ஆகாசத்தில் நகர்ந்து போயிட்டு கொண்டு இருப்பார் அல்லவா அவரை பிடிச்சு கூப்பிடுறான் தூணிலா முத்தத்தே போந்து விளையாட கண்ணன் இந்த முற்றத்தில் விளையாடும் போது அவனோடு சேர்ந்து விளையாடுவதற்காக யாரை கூப்பிடுறார் வான்லா அம்புலி சந்திரா வா என்று அம்புலி சந்திரனே உனக்கு என்ன வேலை வானத்துக்கு மேலே தனியா எனமோ போய்கொண்டே இருக்கிறாயே இரு எங்க கண்ணனோடு வந்து விளையாடுன்னு நந்தகோபாலர் அழைப்பாராம் நீனிலா நிற்புகழான் என்று ஆயிரத்தம் கோ ஆயர்கள் இடையர்களுக்கெல்லாம் தலைவனான அந்த கோபாலன் உன்னை அழைக்கிறாரே அப்படி நீ வந்து கண்ணனோடு விளையாடணும் அவர் என்ன பண்ண போறார் நீ நிலா நிலாவ கொட்டாய் சப்பானி அந்த நந்தகோபாலன் ஆனந்தப்படும்படிக்கு கண்ணன் கைதட்டி கைதட்டி சப்பானி தட்டி சிரித்துக் கொண்டிருக்கிறாராம் அதை காண்பதற்கு அவரோடு விளையாடுவதற்கு நீயும் வா என்று நந்தகோபாலன் அழைக்கிறார் இதெல்லாம் எந்த பெருமாள் இந்த இடத்திலே குடந்தை கிடந்தானே சப்பானி இந்த திருக்குடந்தை எம்பெருமானே இந்த தூணிலா முத்தத்தில் கண்ணனாக மெதுவா தவழ்ந்து தளர் நடையிட்டு சப்பானி கொட்டி எல்லாவற்றையும் விளையாடுவாராம் இதெல்லாம் இந்த கோவிலை பற்றித்தான் ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள் சுத்தி அமைப்பை விட்டோம் இனி பகவானுடைய சன்னிதானம் எப்படி இருக்கிறது எந்த ரெண்டு வழி இருக்கு அவர் இடத்துல எந்த வழியால் போகணும்னு முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் என்ன அடுத்த பகுதியிலே பார்ப்போம்